நல்லா இருக்கு உங்க வீடியோலாம் சூப்பரா இருக்கு தம்பி, செம்மையா இருக்கு, நல்லா பண்றீங்க. ஆமா, நானே 4 பேருக்கு ஷேர் பண்ணியிருக்கேன்னா பாத்துக்கோங்களேன். ஹாய் மக்களே, இன்னைக்கு DAY 1. என்னடா மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறேன்னு கேட்கலாம். எஸ், இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. யாரெல்லாம் வாழ்க்கையில தோண்டு போயிருக்கீங்க, நம்ம ஏதாச்சும் விஷயம் பண்ண போனா அது ஏதோ தடங்கல் மாதிரியே வந்து நிற்கிதே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். எஸ், என்னோட 17 வருஷ அனுபவத்தில் சில விஷயத்தை இங்கே ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். குறிப்பாக சோசியல் மீடியா நம்ம எப்படியாச்சும் பெரிய ஆளாக வந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க பண்ணுற மிகப்பெரிய தப்பே இந்த பெய்ட் ப்ரொமோஷன்ஸ், அதாவது வியூஸ்க்காக பண்ணுற சில தகுடு தத்தங்கள். நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா நெகட்டிவ் கமெண்ட்ஸே வரக்கூடாது, நெகட்டிவ் கமெண்ட்ஸே வராமல் நீங்கள் வீடியோ போடணும் அப்படின்னு நினச்சி தான் நானும் ஆரம்பித்தேன். ஆனால் நீங்கள் என்னதான் நல்ல விஷயங்களே பேசினாலும் நீங்கள் நெகட்டிவ் கமெண்ட்ஸை தடுக்க முடியாது. உண்மையாக சொல்லப்போனால் அந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ் பண்ணுற நெகட்டிவ் ஐடியாக்கு தான் கடவுள்கள்னு சொல்லுவேன். ஏன்னா அவங்களால தான் நாம் நம்ம வீடியோ ரீச் ஆகும். யாருக்கு அப்படின்னா நல்ல மனசுள்ள நல்ல மனிதர்களுக்கு. ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படின்னா பயந்து ஓடுற எல்லாருமே வந்து கோழைகள் கிடையாது. அவங்களுக்குள்ள வீரம் இருக்கலாம், ஆனால் அந்த இடத்துல இறங்கி போய் சண்டை போட்டு என்ன ஆக போகுது அவங்க கூட அப்படின்ற ஒரே ஒரு மைண்ட் தாட் தான் சோசியல் மீடியாவில் வர நெகட்டிவ் கேடுகட்ட கேவலமான கமெண்ட்ஸில் பார்த்தாலும் பார்க்காத மாதிரி போகிற நல்ல மனிதர்கள். ஏன்னா நான் போட அந்த டிஏடிவிகே தற்கொலை அப்படின்ற வீடியோ கிட்டத்தட்ட ஒரு 25,000 பார்வைக்கு மேலே போயிருக்கு. 25,000 பேர் பார்த்துருக்காங்க. பார்த்ததுல கிட்டத்தட்ட 13,000 பேர் கிட்ட இன்னைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதுக்கு காரணம் அந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ் பண்ண தெய்வங்கள் தான். அது ஒரு 100 வியூ போகும்போது ஒரு 10 பேர் அந்த கமெண்ட் பண்ணும்போது அந்த 10 100 ஆச்சு, 100 200 ஆச்சு, அப்படியே இன்னைக்கு 25,000 கிட்ட வந்திருக்கு இன்னைக்கு. அதனால ஒரு ஷார்ட் வீடியோ நமக்கு வந்து வைரலாகிருக்கு. ஏன்னா நம்ம அதிகமாக பேசுகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா மோட்டிவேஷனோட டிசிப்ளின் ரொம்ப முக்கியம் அப்படின்றதான். ஏன்னா இந்த வாழ்க்கையில நீங்க நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் மைண்ட் செட் உள்ள பீப்புள் எங்க இருப்பாங்க அப்படின்னா நிஜ உலகத்துல இருப்பாங்க. அவங்க எல்லாருமே அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பண்ணிட்டு அவங்கவுங்க குடும்பம் சந்தோஷமா இருக்கா, அதே மாதிரி மற்றவங்க குடும்பம் சந்தோஷமா இருக்கா அப்படின்னு பார்த்து சந்தோஷப்படுற ஒரு நல்ல மனநிலையில தான் இருப்பாங்க பாசிட்டிவ் மைண்ட் செட் பீப்புள். ஆனால் நெகட்டிவ் மைண்ட் செட் பீப்புள் அப்படி கிடையாது. சோசியல் மீடியா பொறுத்த வரைக்கும் அவங்க ஃபேக் ஐடிக்குள்ள தான் ஒளிஞ்சிருப்பாங்க. அவங்களுக்கு சில குறிப்பிட்ட வேலைகள்லாம் கொடுத்துருப்பாங்க. அது காசுக்காக பண்றாங்க, இல்லை ஃபேமுக்காக பண்றாங்க, இல்லை சில குரூர புத்திக்காக பண்றாங்கனாலும் அவங்க அப்பெல்லாம் வந்து நெகட்டிவாக கமெண்ட் பண்ணும்போது ஓகே என்ன அந்த பையன் என்ன அப்படி பேசியிருக்கான், எதுக்கு இவன் இப்படி திட்டிருக்காங்க அப்படி நல்ல மனிதர்களை பார்க்கும்போது இந்த பையன் நல்லா தானே பேசியிருக்கான், இவங்க எது இப்படி பேசியிருக்காங்க அப்படின்னு நம்ம அவங்க கை தன்னால் லைக் பட்டன் அமுக்குது, ஷேர் பட்டன் அமுக்குது, சப்ஸ்கிரைப் பட்டன் அமுக்குது. ஸோ நான் எப்பவுமே சொல்கிறேன், சோசியல் மீடியா பொறுத்தவரைக்கும் நெகட்டிவ் மைண்ட் செட் உள்ள நெகட்டிவ் கமெண்ட்கள் பண்ணுற அந்த நெகட்டிவ் ஐடிக்கள் தான் மிகப்பெரிய கடவுள்கள். எப்பயுமே அவங்க நன்றி கடன் பட்டுக்கிட்டே இருங்க. நெகட்டிவ் கமெண்ட்ஸை வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன், நெகட்டிவ் கமெண்ட்ஸ் நிறைய வரணும்னு வேண்டிக்கங்க. ஆனால் அதுவே நிஜ உலகத்தை நீங்கள் வெளியே போறீங்க அப்படின்னா ஒரு டீ கடையாகட்டும், பூ கடையாகட்டும், சாதாரண கடைகளாக இருக்கட்டும், எதுக்கோ நீங்கள் வெளியே போறீங்க அப்படின்னா அதிகமாக நீங்கள் சிரிச்சிங்க அப்படின்னா அவங்களும் உங்களை சிரிக்க தான் செய்வாங்க. ஏன்னா அதிகமாக இங்கே பாசிட்டிவ் மைண்ட் செட் உள்ள பீப்புள் தான் அதிகமாக இருப்பாங்க. ஏன்னா முகத்துக்கு நேராக உங்களை யாராச்சும் கலாய்க்கிறாங்க அப்படின்னா, ஜாலியாக கலாய்க்கிறாங்க அப்படின்னா நீங்களும் பதில் கலாய்ச்சிங்க அப்படின்னா அவங்க எல்லாம் கலாய்க்கும் போது நீங்களும் அவங்களோட உங்களை கலாய்க்கும் போது நீங்களும் அவங்களோட சேர்ந்து சிரிச்சிருப்பீங்க. ஆனால் நீங்கள் அவங்கள கலாய்க்கும் போது அவங்கெல்லாம் மௌனம் ஆயிட்டாங்க அப்படின்னா அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? அவங்க பண்ணது கலாய் கிடையாது, அவமானம். அவங்க உங்களை அவமானப்படுத்திருக்காங்க. அப்ப நீங்கள் பதிலுக்கு எங்களை அவமானப்படுத்துறியாடா, உனக்கெல்லாம் இங்கே நிற்க என்ன தகுதி இருக்கு, கிளம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இடத்துல தான் நீங்கள் நிற்கவே கூடாதுன்றதுதான் நிஜ வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும். மதியாத தலைவாசல் மிதியாதே அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான். ஏன்னா இன்னைக்கு இது ஒரு ட்ரெண்டாக போயிடுச்சு. ஒரு 10 பேர் சேர்ந்து ஒருத்தனை கலாய்க்கிறதும் டீஸ் பண்ணுறதும் ஈஸியான விஷயமா இருக்குது. ஜாலிக்கு பண்ணுறோம் அப்படின்னா அந்த ஒருத்தன் திருப்பி 10 பேருக்கு பதில் சொல்லும் போது அந்த 10 பேரும் அப்படி மியூட் ஆவாங்க தெரியுமா? அதுதான் உண்மையிலேயே நிஜ வாழ்க்கையில் நடக்கக்கூடாத ஒன்று. ஸோ நிஜ வாழ்க்கையும் சோசியல் மீடியாவையும் ரொம்பவே நம்ம கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா நிஜ வாழ்க்கையில் நீங்கள் யாரெல்லாம் நேரில் சந்திக்கிறீங்களோ அவங்கெல்லாம் சோசியல் மீடியா வாழ்க்கையில் உங்களுக்கு சப்ஸ்கிரைபராக இருப்பாங்க, உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க, நீங்கள் பண்ணுற விட ஷேர் பண்ணுவாங்க, லைக் பண்ணுவாங்க. கண்டிப்பாக குறைகள் இருந்தால் கூட நேரில் என்னைக்காவது பார்க்கும்போது இந்த வீடியோவில் இப்படி பேசினேன் அது கொஞ்சம் தவிர்த்துக்கலாம்னாங்க, இல்லை கமெண்ட்ல வந்து தைரியமாக சொல்லுவாங்க. இந்த காலத்தில் வாட்ஸ்அப்பில் வந்தோ மெசேஞ்சர் இன்பாக்ஸில் வந்து பண்ணவே மாட்டாங்க. ஆனால் நீங்கள் நல்லா கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா நெகட்டிவ் ஐடிக்கள் முக்காவாசி, நெகட்டிவ் மைண்ட் செட்டில் பீப்புள் முக்காவாசி ஒரு பொதுவான தளத்தில் உங்க முன்னாடி நேருக்கு நேர் கெட்ட வார்த்தையில கேடு கெட்ட தரமா பேசவே மாட்டாங்க, நடந்துக்க மாட்டாங்க. அப்போ அழகாக நல்லா சிரிச்சமாக நடந்துப்பாங்க. ஆனால் பின்னாடி போயிட்டு ஃபேக் ஐடியில் வந்துட்டு நல்லா கேவலமாக கழுவி கழுவி ஊற்றுவாங்க. இதெல்லாம் நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது நீங்கள் லைஃப்பில் எது வேணும் அப்படின்னா, ஒரு கரண்ட் பாஸ் ஆகணும் அப்படின்னா எப்படி பாசிட்டிவ் நெகட்டிவ் தேவைப்படுதோ, வாழ்க்கைனா இரவு பகல், சந்திரன் சூரியன் இப்படி வடிவேல் காமெடி ரெண்டு இருக்குல்ல, அந்த மாதிரி தான் நமக்கு எது தேவை. ஏன்னா வெறும் நெகட்டிவிட்டி மட்டுமே இருந்தால் ஒரு கரண்ட் பாஸ் ஆகுது. கண்டிப்பாக அங்கே ஒரு சோர்ஸ் தேவை. அந்த சோர்ஸ் தான் இந்த பாசிட்டிவிட்டி. அந்த பாசிட்டிவிட்டி எப்பயுமே கண்ணுக்கு தெரியாது. அந்த மாதிரி தான் நீங்கள் வந்து நல்ல விஷயங்களே பேசிட்டே போனாலும் அந்த நல்ல விஷயங்களை கடைபிடிக்கிற, ஃபாலோ பண்ணுற, பாதுகாக்க நினைக்க விரும்புகிற நிஜ உலக நல்ல மனிதர்கள் தான் தன்னால் நம்ம பேச நல்ல விஷயம் கரெக்டு தான் அப்படின்னு நம்பினா மட்டும்தான் சப்ஸ்கிரைப் பண்ண நம்புவாங்க, உங்களுக்கு ஃபாலோயர் சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் இன்க்ரீஸ் ஆவாங்க. அதுவே நீங்கள் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வருது, நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வருதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க. இல்லை நேரில் பார்க்கும்போது ஒருத்தர் உனக்கெல்லாம் இதெல்லாம் தகுதி இருக்கா, நீ இந்த டாப்பிக்கில் பேசலாமாடா அப்படின்னு நேரில் ஒருத்தர் கலாஸ்டார் வச்சுக்கோங்களேன், நீங்கள் பதிலுக்கு அவரை கலாச்சிட்டிங்கன்னா அவர் உங்களை நீ எல்லாம் தற்கொலையில நீ வளரவே மாட்டடா அப்படின்னு சொல்லிட்டு போறான்னு வச்சுக்கோங்க. நீங்கள் அங்கே உடஞ்சி உக்காந்துட்டீங்க அப்படின்னா அவ்வளோதான் போச்சு. ஆனால் அவன் யாரா நம்மளை பேசுறதுக்கு, நம்ம கண்டென்ட்டுக்கு நம்ம மேலே நமக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு நீங்கள் அந்த கண்டென்ட்டை போடுங்களேன், நம்பவே மாட்டீங்க. இன்னைக்கு எனக்கு வந்து 13,000 சப்ஸ்கிரைபர் மாதிரி உங்களுக்கும் வருவாங்க. உங்கள் கண்டென்ட்டில் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஏன்னா மோட்டிவேஷனை விட டிசிப்ளின் ரொம்ப முக்கியம். உங்கள்கிட்ட பணம் இல்லாமல் இருக்கலாம், பதவி இல்லாமல் இருக்கலாம், அழகு இல்லாமல் இருக்கலாம், கம்பீரம் இல்லாமல் இருக்கலாம், நல்ல உடல் ஆஜாடம் பாகுவான உடல் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் உங்கள் கண்டென்ட் நேர்மையாக இருந்தால் அந்த நேர்மையை மதிக்கிற மக்கள் தான் இங்கே அதிகம். இல்லை 100% அந்த மக்கள் தான் அதிகம். ஏன்னா ஃபேக் அடியாகவே இருந்தாலும், கடி ரத்த வெறி பிடிச்ச ஜாம்பியாகவே இருந்தாலும், நிஜ வாழ்க்கையிலும் சரி, நிஜ வாழ்க்கையில் உங்களுக்கு நேருக்கு நேராக முகத்தோட முகத்தா பார்க்கும்போது அவங்களால ஜாம்பியாக நடந்து கொள்ளவே முடியாது.
சிரிச்ச மேனிக்கே நல்லா இருக்கு உங்க வீடெல்லாம் சூப்பரா இருக்கு தம்பி, செம்மையா இருக்கு, நல்லா பண்றீங்க, ஆமா நானே 4 பேருக்கு ஷேர் பண்ணியிருக்கேன்னா பாத்துக்கோங்களேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நீங்களும் ரொம்ப நன்றிங்க, அதனாலதான் நான் இவ்வளவு தூரம் வளர்ந்துருக்கேன்னு சொல்லிட்டு நகன்றணும். அதுதான் நிஜ வாழ்க்கைக்கு, என்ன சொல்றது, சோசியல் மீடியா வாழ்க்கைக்கும் உள்ள வித்தியாசம். ஸோ நீங்க எதை எடுத்துக்கணும் எதை எடுத்துக்க கூடாது அப்படின்றத நீங்க தெளிவாக இருந்திருப்பீங்க. ஃபோன் வந்துகிட்டு இருக்கு, ஸோ நான் கட் பண்ணிக்கிறேன். நாளைக்கு DAY 2ல சந்திப்போம். நன்றி, பாய். எஸ், இப்போ கூட பல்ல ஏதாச்சும் பச்சை பச்சையாக தெரிஞ்சிருக்கலாம், அதை வச்சு கூட நீங்கள் பச்சை பச்சையாக கிண்டல் பண்ணலாம், கலாய்க்கலாம். அது வேற ஒன்றுமே இல்லை, கருவேப்பிலை. கருவேப்பிலை இவ்வளோ அள்ளி சாப்பிட்ருக்கேன். அது ஏன் சாப்பிட்டேன் நான் ஆல்ரெடி நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், போய் பாருங்க. கருவேப்பிலைன்னு டைப் பண்ணி பாருங்க, நம்ம சேனலில் கண்டிப்பாக வரும். நன்றி.